வங்கக்கடல் பகுதிகளில் புதிய புயல் சின்னம் உருவாகியிருக்கா அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, புயல் ஏதாவது உருவாகிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழ்நாட்டில் அதி கனமழைங்கிறது ரொம்ப ரொம்ப தீவிரமாகிட்டு இருக்கு. நாளுக்கு நாள் 15 சென்டிமீட்டருக்கு குறையாம மழை பொழிவு பதிவாகிட்டு இருக்கு. வரக்கூடிய நாட்கள்ல 15 சென்டிமீட்டருக்கும் மேலாகவே நமக்கு மழையினுடைய தீவிரம் ரொம்ப ரொம்ப அதிகமாக நம்ம எதிர்பார்க்கலாம். அதனால தயவு செய்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் நமக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழையிலிருந்து நம்ம தப்பிக்க முடியும். அடுத்தபடியாக நீங்க லைக் பண்ணுங்க. எல்லாரும் நீங்க லைக் பண்ணுங்க. அதே போல மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. தமிழ்நாட்டிலும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல அதி கனமழை அப்படிங்கிறது பெரும்பாலான மாவட்டங்களிலும் பதிவாக ஆரம்பிக்கதாங்க போகுது. இதுவரைக்கும் ஒரு சில மாவட்டங்கள்ல மட்டும் ரொம்ப மிக தீவிரமான மழையெல்லாம் பதிவாகி இருக்கும். இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எங்கெல்லாம் நமக்கு மழை சரியா கிடைக்கலையோ அந்தந்த பகுதிகளுக்கு கன முதல் மிக கனமழை அப்படிங்கிறது தீவிரமாகும். சரி, அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஏதாவது புயல் சின்னங்கள் வங்கக்கடல் பகுதிகளில் உருவாக வாய்ப்புகள் இருக்குமா? தமிழ்நாட்டில் ஆகஸ்ட் மாதத்துல ஒரு புயல் கரையை கடக்குமா அப்படின்னும் கேட்டிருந்தீங்க. உங்களுடைய கேள்விகளுக்கு தான் இப்போ நம்ம பதில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தற்போதைக்கு வங்கக்கடல் பகுதிகளில் எந்த ஒரு புயல் சின்னமோ அல்லது புயலோ அதிதீவிர புயலோ உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. தமிழ்நாட்டிற்கும் வரப்போறது கிடையாது. அப்போ என்னதாங்க ஆக போகுது அப்படின்னா, மழையினால மட்டும்தான் நமக்கு பாதிப்புகளை தவிர காற்றுனால எந்த பாதிப்பும் கிடையாது. தமிழ்நாடு முழுவதுமாகவே கடும் கனமழை ரொம்ப தீவிரமா இருக்க போகுது அப்படிங்கிறதுனால வெள்ளப்பெருக்கு ஏற்படும். நிறைய இடங்கள் தாழ்வான பகுதிகளில் நம்ம பார்த்திருந்தோம். ஏற்கனவே சேலம் மாவட்டங்கள்லாம் வெள்ளத்துல தத்தளிச்சுக்கிட்டு இருக்க நிறைய இடங்கள்ல கடுமையான மழை பொழிவு பதிவாகிட்டு இருக்கு. பல பகுதிகள், சேலம் மாவட்டம் மட்டும் இல்லை, வட தமிழக உள் மாவட்டங்கள்ல பல்வேறு பகுதிகளில் ரொம்ப ரொம்ப கடுமையான கனமழை நாளுக்கு நாள் தீவிரமாகிட்டே இருக்கு. அதனால நமக்கு வந்து மழை நாள், அதாவது மிக தீவிர கனமழையின் காரணமாக மட்டுமே நமக்கு பாதிப்புகள் அதிகம். காற்றுனால எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அதனால பயப்படாதீங்க. புயல் ஏதும் நமக்கு தமிழ்நாட்டில் வராது, உருவாகவும் தற்போதைக்கு வாய்ப்புகள் இல்லை. மாவட்ட வாரியாக நம்ம பார்க்கலாம். முதலாவதாக எந்த மாவட்டத்திற்கு அதி கனமழை பதிவாகும் அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர் போன்ற மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில் பெரும்பாலும் மிக கனமழைங்கிறது குறைஞ்சபட்சம் ஒரு மிக கனமழையாவது பதிவாகிறோம். அதிகபட்சம் ஓரிரு இடங்களில் அதி கனமழையும் வெளுத்து வாங்கும். ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டங்களிலும் பல்வேறு பகுதிகளில் மிக மிக பலத்த மழை எச்சரிக்கை உண்டு. ஆகவே ஈரோடு, திருப்பூர்ல மழை குறைவாக இருக்கும்னு நினைச்சு அஜாக்கிரதையா விட்டுறாதீங்க. ஈரோடு மற்றும் திருப்பூரிலும் நமக்கு மழை தீவிரமாகும். அதே சமயங்களில் கரூர், நாமக்கல் போன்ற மாவட்டங்களிலும் மிக மிக கடுமையான மழையானது உறுதியாக பதிவாகும். ஆகவே சேலம், நாமக்கல், கரூர் இந்த 3 மாவட்டங்களிலும் ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை இருக்கு அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் எச்சரிக்கையா இருங்க. அதே போலதான் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி போன்ற மாவட்டத்துல கடந்த ஜூலை மாதத்துல உங்களுக்கு மழை குறைவா இருந்திருக்கலாம், இல்ல மழையே பெய்யாம இருந்திருக்கலாம், வெயில் மட்டுமே வந்திருக்கலாம். அதே போலதான் ஆகஸ்ட் மாதமும் இருக்கும் போல அப்படின்னு மட்டும் தப்பா எடுத்துக்காதீங்க. ஏன்னா இப்போ நமக்கு அதி கனமழை அப்படிங்கிறது அடுத்து வரக்கூடிய 10 நாட்களுக்கு ரொம்ப தீவிரமாக இருக்கு. உள் மாவட்டத்துல நாளுக்கு நாள் குறைஞ்சது கனமுதல் மிக கனமழையாவது உள் மாவட்டங்கள்ல நிச்சயம் பதிவாகிறோம். அதுக்கப்புறமா உள் மாவட்டங்களை தொடர்ந்து டெல்டா மாவட்டங்களிலும் அதிக கனமழை உண்டு. திருச்சிராப்பள்ளி மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம் 2 பகுதிகளும் ரொம்ப தீவிரமான கனமழை கிடைக்கும். இலுப்பூர், அறந்தாங்கி, பொன்னமராவதி, ஆவுடையார் கோயில் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதுக்கப்புறம் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் மணப்பாறை, தாத்தையங்கார்பேட்டை, அதுக்கப்புறம் குறிப்பாக ஸ்ரீரங்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், பொன்மலை போன்ற இடங்கள்ல ரொம்ப தீவிரமான மழையானது திருச்சிராப்பள்ளி மாவட்டங்களிலும் அடுத்தடுத்து வரும் நாட்களில் காத்துக்கிட்டு இருக்கு. ஆகவே ஆகஸ்ட் 15க்கு முன்பதாகவே தமிழ்நாட்டில் 80 முதல் 90% பெரும்பாலான மாவட்டங்களில் மிக கனமழை முதல் அதி கனமழைங்கிறது கொட்டி தீர்த்துரும். அதுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அப்படியே மழை விட்டுருமான்னு கேட்டால் மழை விடாதுங்க. ஆகஸ்ட் 17, 18, 19, 20 தேதிகளிலும் மீண்டும் அடுத்த சுற்று மழை பொழிவு அடுத்தடுத்து வந்துகிட்டே தான் இருக்கும். ஆகவே நம்ம வந்து இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமாகவே ஒரு கனமழையின் மாதமாக நம்ம பார்க்க போறோம். ஒரு நவம்பர் மாதத்துல எப்படி ஒரு மழை கிடைக்குமோ அது போல ஒரு நல்ல ஒரு தீவிரமான மழை தான் இந்த ஆகஸ்ட் மாதங்கள்ல பல்வேறு மாவட்டங்கள்ல கிடைக்க போகுது. அதுல குறிப்பா நம்ம உள் மாவட்டங்கள்ல அதிக மழை கிடைக்கும். கூடுதல் மழை கண்டிப்பா இருக்கு. அதனால நிறைய பேர் வந்து குறைவா மழை வருமோ அப்படின்னு நினைச்சிடாதீங்க. நிச்சயமாக ஒரு கூடுதல் மழை பொழிவு, சராசரியான மழையை விட ஒரு கூடுதல் மழை தான் உள் மாவட்டங்களிலும் நிச்சயம் வந்து பதிவாகும். ஆகவே உள் மாவட்டத்தில் இருக்கிறவங்களும் சரி, டெல்டா மாவட்டத்தில் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கும். திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை போன்ற பகுதிகளில் மிக கனமழை பாதிக்கும். அதுக்கப்புறம் திருவாரூர் மாவட்டத்தில் திருத்துறைப்பூண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், நாகப்பட்டினம் மாவட்டத்திலையும் பல்வேறு பகுதிகளில் விட்டு விட்டு பரவலாக கனமழையானது தீவிரமடையும். அடுத்து வரும் நாட்களிலும் நீங்க பலத்த மழை எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டத்தில் இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரம் மழை வாய்ப்பாக எதிர்பாருங்க. தென் மாவட்டங்களுங்க, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியில எங்கெங்க எங்களுக்கு மழை சரியா வரமாட்டேங்குது அப்படின்னு ஒரு சில பகுதிகள் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. கொஞ்ச இடத்துல கனமழை வந்திருக்கு. ஒரு சில பேர் சொல்லியிருக்கீங்க மதுரையில எங்க ஊர்ல செம மழை ப்ரோ, சூப்பரா வந்து பதிவாகி இருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. இன்னும் இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் பக்கம்லாம் இன்னும் மழை இன்னும் சரியா தீவிரம் ஆகலை அப்படிங்கிறதையும் தெரியப்படுத்திருந்தீங்க. கவலைப்பட தேவையில்ல. கண்டிப்பாக தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளுக்கும் மிக கனமழை ரொம்ப கடுமையாக பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆகவே தென் மாவட்டத்துல எல்லா பகுதிகளுமே நமக்கு வந்து மழை அதிகரிக்கும். இந்த ஆகஸ்ட் மாதம் முடியறதுக்குள்ள தென் மாவட்ட பகுதிகளுக்கும் ரொம்ப ரொம்ப கடுமையான கனமழைங்கிறது நிச்சயம் பதிவாகும். அதுல குறிப்பாக அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களுக்கு இன்னும் எங்கெல்லாம் மழை தொடங்காம இருக்கோ அங்கெல்லாம் மழை தொடங்கிடும். தென் மாவட்டத்துல இன்னும் இந்த கிராம பகுதிகளில் மழை சரியாக வரல அப்படிங்கிற பகுதிகளுக்கும் கனமழை ரொம்ப தீவிரமாக ஆரம்பிச்சிடும். அதனால எல்லா பகுதிகளுக்கும் கனமழை உண்டு. திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களிலும் பல்வேறு பகுதிகளில் பலத்த மழை எதிர்பார்க்க முடியும். பகல் நேரங்களில் வெயில் வருகிறது அப்படின்னு சொல்லி கவலைப்படாதீங்க. இரவு நேரங்களில் நமக்கு மழை உண்டு. முதல்ல இந்த உள் மாவட்டங்கள்ல அதிக மழை பதிவாகிறோம். இந்த உள் மாவட்டங்கள்ல மழை முடிந்த பிறகு அதுக்கப்புறம் நமக்கு தென் மாவட்டங்களில் மட்டும் நிறைய மழை பொழிவானது நிச்சயம் பதிவாகிறோம். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா மாவட்டங்களுக்கும் மழை தீவிரம் அப்படிங்கிறது முன்னேறும். அடுத்ததாக நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்பதாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி போன்ற பகுதிகளில் அநேக இடங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். ஒரு சில இடங்கள் குறிப்பாக நமக்கு வந்து இரவு நேரங்கள் காலை முதல் மாலை வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக கடலோர மாவட்டங்களில் காணப்பட்டாலும் இரவு நள்ளிரவு நேரங்களில் கடலோர மாவட்டங்களில் பெரும்பாலும் கனமுதல் மிக கனமழைங்கிறது நிச்சயம் பதிவாகும். ஏற்கனவே புதுச்சேரி, கடலூர் போன்ற மாவட்டங்கள்லாம் ரொம்ப கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. புதுச்சேரி போன்ற பகுதிகள்லாம் ரொம்ப மழையினால அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 15 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் நேற்றைய தினங்களில் பதிவாயிருந்துச்சு. தொடர்ச்சியாக அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பலத்த மழை வெளுத்துவாங்க. புதுச்சேரி, காரைக்கால் இரண்டு பகுதிகளும் கனமழை ரொம்ப அதிகமாக இருக்கு. கடலூர் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் குறிப்பாக கிழக்கு பகுதிகள், கடலூர் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளிலும் வடக்கு பகுதிகளிலும் நல்ல ஒரு தீவிர மழை கிடைக்கும். விழுப்புரம் மாவட்டங்களில் மயிலம், விக்கிரவாண்டி, திண்டிவனம் போன்ற பகுதிகளிலும் விட்டு விட்டு அவ்வப்போது நல்ல ஒரு கனமழை எதிர்பாருங்க. ஒரு தொடர் மழையானது நிச்சயம் வந்து பதிவாகும். கடலோர மாவட்டங்களையும் இந்த மழை விட்டு வைக்காது. அனைத்து பகுதிகளுக்கும் பலத்த மழை எச்சரிக்கை. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் விட்டு விட்டு கனமழை இருக்கும். இரவு நேரங்களில் ஒரு சிறிது நேரம் மழை கிடைத்தாலும் அது ஒரு மிக தீவிரமான மழையாக கண்டிப்பாக பதிவாகும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் தொடர் கனமழை எச்சரிக்கை இருக்கு. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியிலும் பல்வேறு பகுதிகளில் இடைவிடாது நல்ல ஒரு தீவிரமான கனமழையானது கண்டிப்பாக எதிர்பாருங்க. மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சியிலையும் நல்ல ஒரு மிக தீவிரமான மழையானது தேனி, தென்காசி போன்ற பகுதிகளில் வரக்கூடிய நாட்கள் அதிகரிக்கும். நீலகிரி, கோயம்புத்தூர்ல கனமுதல் மிக கனமழையானது உறுதியாக பதிவாகும். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் வரக்கூடிய நாட்களில் நமக்கு மழையிலிருந்து தப்பிக்க முடியும். தொடர்ச்சியாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, எல்லாரும் லைக் பண்ணி பாருங்க.